அம்மா, என்ன செய்யற?
என்னம்மா?
என்ன செய்யற?
சாப்பாடு வடிச்சிட்டு தயிர் சாதம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு உனக்கு பிடிச்ச மாதிரி பொரியல் பண்றேம்மா. எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா காலையில டியூட்டிக்கு போயிட்டாங்க. சரி, நானும் வேதா மிதுதான் இருக்குது. அவங்க ஸ்கூல்லயே சாப்பிட்டுருவாங்க மதியான டைம்ல, கவர்மெண்ட் ஸ்கூல் தான். வீட்டுல காலையில சூடாதாங்க செஞ்சு தரும் வேதாக்கு. அது 7 மணிக்கு மேல எழுந்து வந்துச்சானா வந்த உடனே எனக்கு சாப்பாடு செஞ்சியான்னு தான் கேட்குமே. சரிம்மா, அதை கொஞ்ச நேரத்துக்கு செஞ்சிடறேன். நைட் குழம்பு சாப்பிடாது, நைட் சாப்பாடு சாப்பிடாது, சூடாதாங்க நான் செஞ்சு தருவேன். அதனால குழந்தைங்க தயிர் சாதம் செஞ்சுட்டு, வெயில் ரொம்ப காயுதுங்க. அது வேதா வந்து தானே ஐயோ என்னால முடியல அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு தயிர் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண பாருங்க. ரெடி ஆயிட்டியா?
ஆ.
எங்க பவுடர் அடிக்கானா?
அது அப்புறமா வச்சுப்பேன்.
ஆமாவா?
ம்.
நீட்டா ரெடி ஆயிட்டுக்கிறாருப்பா. சரி சரி, நானும் சாப்பாடு ரெடி பண்ணிருக்கிறேன்.
என் ஷூ எங்க?
ஷூ வெளியில இருக்குதுப்பா.
மாமா, நீ போய் சோறு செய்யுமா, நான் அரிறேன்.
ஏன்பா நீ சரியா கட் பண்ண மாட்டேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா தண்ணியில போட்டு அலசி எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட்ல எண்ணெய் ஊற்றிருக்கேன் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு. அது சிம்பிளாக தாங்க செய்வேன். பசங்க பார்த்தீங்களான்னா வெங்காயம் தக்காளி போட்டு கூட்டு மாதிரி வச்சா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால சிம்பிளாக எண்ணெயிலே வறுத்து கொடுத்துட்டா நல்லா சாப்பிட்றாங்க. அதுவும் தயிர் சாதத்துக்கு. அதனால எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு போடலாங்க. உங்களுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கின்னு இருக்குங்க. காரம் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா காய் வதக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாங்க. தயிர் தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போடலாங்க. இஞ்சியும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் போடலாங்க. நல்லா வந்துச்சு, தயிரில் ஊற்றிக்கலாம்.
இதை இப்போ கிண்டி விட்டுக்கலாம்.
சாப்பாடு நல்லா ஆறிச்சுங்க. இப்போ தாளிச்சு தயிர் நல்லா கலக்கிடலாம். உப்பு போடல, அதனால உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பசங்களுக்கு சாப்பாடு வைக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. வேதா பார்த்தீங்கன்னா இட்லி தோசை அவ்வளவும் சாப்பிடாது காலையில் டைமில். ஐயோ தண்ணியெல்லாம் என்னால் குடிக்க முடியாது, நான் தினமும் சாப்பாடு தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துருந்தேங்க. அதுக்கு இன்னைக்கு வந்து தயிர் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல். நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா
சூப்பராக இருக்குதா? சரி. என்ன வேதா கிளம்பிட்டியா ஸ்கூலுக்கு?
ஆ.
ரெடி ஆகிட்ட. மிது எங்கே போனா?
அவன் பெரியப்பா கூட்டினது போயிருக்கான்.
ஆ, அவன் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பெரியப்பா இன்னும் வரலையேன்னு அவனே போயிட்டு வரான் பார்த்துட்டு வர்றதுக்கு. வேதாங்களும் ரெடி ஆயிட்டாங்க. என்ன மிது பரபரப்பாக ஏதோ கவரில் எடுத்துன்னு வந்துக்கிறான். என்னடா அது?
மா, பெரியப்பா பாக்கிறதுக்கு போனேன்.
ஆ.
பெரியம்மா நான் ஆரஞ்சு சாப்பிட்றான்னு சொன்னுச்சு.
காலையிலேயே?
ஆ.
ஆ, பேக்கெல்லாம் வேதா ரெண்டு பேக் எடுத்துட்டு வந்து இங்கே வெளியில் வச்சிருக்குது, தண்ணி பாட்டிலெல்லாம் ஊற்றி. நீ என்ன ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற? பெரியப்பா வந்துட்டாங்க பாரு, கிளம்புங்க. எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நானும் ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்டுன்னு இருக்கேன். தயிர் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல். வாங்க சாப்பிட்லாம். இதாங்க தயிர் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.